பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தை 1. மண்ணில் வாழ்வது மனிதருக்கு போராட்டம்தானே, அவர்களின் நாட்கள் கூலி ஆட்களின் நாட்களை போன்றவைதாமே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்ளுகின்றேன். தொடர்ந்து இந்த நற்கருணை ஆராதனையிலே பங்கு கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். இந்த கஷ்டி நாட்களிலே, இந்த உபவாச நாட்களிலே இன்னும் அதிகமாக நீங்கள் ஆண்டவரை தேடும்படியாகவும் ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பமும் என்னுடைய விருப்பமும் கூட. அன்பார்ந்தவர்களே, சில நேரங்களில் நீங்கள் நினைக்கலாம், கடவுளை தேடி என்ன புரோஜனம் எனக்கு, நான் ஜெபித்து பார்த்தாகி விட்டது, நான் கோயிலுக்கு போகின்றேன், குடும்ப ஜெபமாலை சொல்லுகின்றேன், ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்கின்றேன், ஆனாலும் என்னுடைய குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இல்லை, எதை எடுத்தாலும் தரித்திரமாக இருக்கின்றது, நான் ஒரு நல்ல வார்த்தைகளை பேசினாலும் கூட அது எனக்கு தீமையை கொண்டு வருகின்றது, நான் நல்லவர்களோடு பழகி என்னுடைய உள்ளத்தில் இருப்பவற்றை நான் அவர்களோடு பேசக்கூடிய நேரத்திலே அவர்கள் எனக்கு எதிராக வெகுண்டெழுகிறார்கள், எனக்கு இந்த உலகத்தில் உண்மையை சொல்ல யாருமே இல்லை, நான் சொல்லக்கூடிய உண்மையை புரிந்து கொள்ள யாருமே இல்லை, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாக இருக்கின்றது, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் சோகம் நிறைந்து இருக்கின்றது, நான் நிம்மதியின்றி தவிக்கின்றேன், நான் தனிமையை உணர்கின்றேன், சில நேரங்களில் தற்கொலை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு நான் இருக்கிறேன் என்கின்ற பல கேள்விகளோடும் பல கவலைகளோடும் ஆண்டவரை தேடி வந்திருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, பாவம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அந்த பாவம் பல வகையான பிரச்சனைகளை கொண்டு வருகின்றன. ஆனால் பாருங்கள், இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, யோபு புத்தகம் 7வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில், மண்ணில் வாழ்வது மனிதருக்கு போராட்டம் தானே. ஆம் பிரியமானவர்களே, இந்த மனிதனாக நீங்கள் இந்த உலகத்தில் பிறந்தீர்கள் என்றால், இந்த உலகத்தில் வாழ ஆசைப்பட்டீர்கள் என்றால், உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டம் உண்டு.
அந்த போராட்டம் எப்படி இருக்கும்? இரண்டு வகையில் பார்க்கலாம். கடவுளோடு இணைந்து நாம் போராடக்கூடிய வேளையிலே அது ஒரு சுகமாக இருக்கும், அந்த சுமை எளிதாக இருக்கும். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய போராட்டங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிந்து புரிந்து கொண்டு எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். ஆனால் நாம் ஆண்டவரை விட்டுவிட்டு, ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த மீட்பை விட்டுவிட்டு, இலவசமாக கொடுத்திருக்கக்கூடிய அந்த அருள் ஆசீர்வாதங்களை விட்டுவிட்டு நாம் கடவுளுக்கு பிரியமில்லாத வழியில் நடந்து சாத்தானுடைய வழியில் நடக்கும் பொழுது அந்த போராட்டம் வலி மிகுந்ததாக இருக்கும். எனவேதான் ஒரு வகையான மக்களை நாம் பார்க்கின்றோம். கடின இதயம் உடையவர்களாக இருப்பார்கள், யாரையும் மன்னிக்க மாட்டார்கள், எரிச்சல் அடைவார்கள், கோபம் கொள்வார்கள், சினம் கொள்வார்கள், குடி வெறிக்கு அடிமையாகி ஒரு நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். ஏனென்றால் பாவத்தில் விழுந்து விழுந்து தன்னை கரைப்படுத்தி அந்த கரை அவருக்குள் இருக்கக்கூடிய ஆத்துமாவை கொஞ்சம் கொஞ்சமாக புற்றுநோயை போல அழித்து கொண்டு இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் ஆண்டவர் எப்பொழுதுமே நமக்கு முன்பாக இரண்டு வழிகளை வைத்திருக்கின்றார். ஒன்று வாழ்வின் வழி, இன்னொன்று சாவின் வழி. ஒன்று குறுகிய வழி, இன்னொன்று அகலமான வழி. நாம் தான் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். நாம் மனிதராக இருக்கும் பொழுது வரக்கூடிய கஷ்டங்களை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு ஆண்டவரோடு இணைந்து நாம் செயல்படக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்வார், நமது சுமைகளை தாங்கிக் கொள்வார். எனவே தான் கலாத்தியர் 6:2 சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒருவர் மற்றவருடைய சுமையை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி. நம்மளுடைய சுமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாங்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை அறிந்து புரிந்து கொண்டவர்கள், ஞானம் படைத்தவர்கள் மற்றவர்களுடைய சுமையும் தாங்கிக் கொள்ள வேண்டும். போராட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் போராட்டம் உண்டு. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்யக்கூடிய தீமைகளுக்கு கடவுளுக்கு கணக்கு கொடுத்தே ஆக வேண்டும். சில நேரங்களில் உங்களால் தாங்க முடியாமல் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கலாம், துன்பத்தை தாங்க முடியாமல் வேதனையோடு இருக்கலாம். எரேமியா 31வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அவர்களுடைய அழுகையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன், அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன், துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருள்வேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை தரக்கூடியவர் நம் நற்கருணை நாதர். நம்முடைய அழுகைக்கு பதிலாக மகிழ்ச்சியை தரக்கூடியவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே தான் அவர் நமக்காக தரித்திரரானார். நம்முடைய பாவங்களை சுமந்து கொண்டார், நம்முடைய வேதனைகளை சுமந்து கொண்டார், கல்வாரி சிலுவையை சுமந்து கொண்டு அந்த கொல்கத்தா என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு வரை செல்லும் பொழுது அவரை அடித்து துன்புறுத்தினார்கள். அவருடைய உடலில் இருக்கக்கூடிய காயங்களை மறைப்பதற்காக சிகப்பு நிற அங்கியை கொடுத்தார்கள். அதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய உடலிலே அந்த இரத்தத்தோடு கலந்து விட்டது. பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்வது போராட்டம் என்று நினைத்தோமே என்றால், நமக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நம்மை தேடி வந்து 33.5 ஆண்டுகள் நமக்காக வாழ்ந்து 3.5 ஆண்டுகள் கடவுளுடைய பணியை செய்து நமக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்தார் என்றால் எதற்காக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய மீட்பிற்காக. எனவே நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் உள்ள போராட்டங்களை அறிந்து புரிந்து கொண்டு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் என் ஆண்டவரிடம் சொல்லி, என் ஆண்டவரிடம் தெரியப்படுத்தி நான் மனத்திடன் கொண்டு தைரியத்தோடு இருப்பேன். ஏனென்றால் நான் விசுவசிக்கக்கூடிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் சிலுவையில் சுமர்ந்து வெற்றி கொண்டு தந்தையினுடைய வலப்புறத்தில் வீற்றிருந்து என்னை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கிறார் என்கின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள் இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு புலம்பிக் கொண்டே நீங்கள் அலைந்தீர்கள் என்றால் பிரியமானவர்களே, ஒரு நாளும் நாம் திருந்த போவது இல்லை. நம்முடைய வாழ்க்கையெல்லாம் கூலி ஆட்களின் நாட்களை போன்றதாகவே இருக்கும். உங்களுக்கு தெரியும், கூலி ஆட்களினுடைய நாட்கள் எப்படி என்பதை புரிந்து இருக்கின்றோம். வேலை கிடைத்தால்தான் அவர்களுக்கு வருமானம். அணு தினமும் கூலி வேலைக்கு போவார்கள். வேலை இல்லை என்றால் அந்த நாள் பட்டினி தான் அவருடைய வாழ்க்கையிலே. பணமோ பொருளோ இருக்காது. அன்றன்ற நாளு கிடைக்கக்கூடிய பணத்தை கொண்டு வந்து அவர்கள் உண்டு கழித்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அது அதிகமாக வேதனை இருக்கும். உடல் நோயினால் வதைக்கப்பட்டு விட்டார்கள் என்றால் அவர்களால் வேலைக்கு செல்ல முடியாது. கடன் வாங்குவார்கள், வட்டி கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுவார்கள். அதே போல்தான் பிரியமானவர்களே, நமது வாழ்க்கை மாறி போகும். யாரெல்லாம் கடவுளோடு இணைந்து இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். யாரெல்லாம் கடவுளோடு இணைந்து இராமல், கடவுளை தேடாமல் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு, என்னிடம் பணம் இருக்கின்றது, என்னிடம் பொருள் இருக்கின்றது, என்னிடம் செல்வம் இருக்கின்றது, எனவே நான் எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிப்பேன் என்கின்ற அகங்காரத்தோடு அலையும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் இருப்பது கஷ்டங்களும் துயரங்களும் தளர்ந்து போன மனதோடு தான் வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள்.
2 குறிப்பேடு 15வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம், ஏனெனில் உங்கள் செயலுக்கு ஏற்ப கைமாறு கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் நாம் இந்த வாழ்க்கையில் பொறுமையோடு போராட்டங்களை தாங்கிக் கொண்டோமே என்றால் ஆண்டவர் நம்முடைய செயலுக்கு ஏற்ப கைமாறை கொடுப்பார். பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் அநேக கஷ்டங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, கண்ணீரின் நாட்கள் உண்டு. 10 ஆண்டுகள் தான் நான் குருவானவராக இருந்திருக்கின்றேன். நான் 11வது ஆண்டுக்குள் கடந்து வந்து என்னுடைய பணியை செய்து கொண்டு இருக்கின்றேன். இந்த காலகட்டங்களில் நான் எனக்குள் இருந்த போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் அட்டவணைப்படுத்தினேன் என்றால் அது லட்சக்கணக்கான பக்கங்களுக்கு நான் எழுத முடியும். அந்த அளவுக்கு வேதனைகள் உண்டு. ஆனாலும் நான் நம்பி இருக்கக்கூடிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருப்பலியின் வழியாக என்னுடைய கரங்களிலே தவழக்கூடிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். நானும் ஒரு பாவிதான். இந்த பாவி பாவ மன்னிப்பிற்காக ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர் என்னுடைய குரலை கேட்டு என்னுடைய பாவங்களை மன்னித்து மீண்டுமாய் தொடர்ந்து அவருடைய பணியை செய்ய உதவி செய்து கொண்டு இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்து வந்திருக்கிறீர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டம் உண்டு. இந்த நாம் சாகக்கூடிய நாள் வரை நமக்கு போராட்டம் உண்டு. ஆனால் பொறுமையோடு இருங்கள், விண்ணக வாழ்க்கையை நீங்கள் சொந்தமாக்கி கொள்வீர்கள். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதருக்கு நன்றி செலுத்தி நம்முடைய வாழ்க்கையில் வந்த போராட்டங்களுக்காக நன்றி ஆண்டவரே என்று சொல்லி மன்றாடுவோமா? நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மீது விசுவாசம் வைத்து நம்பிக்கை வைத்து தளர்ந்து போய் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய அழுகையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். துன்பங்களுக்கு பதிலாக இன்பத்தை தரக்கூடிய அன்பு நேசராக இருக்கின்றீர். ஆறுதலின் தெய்வமாக இருக்கின்றீர். ஏழை எளிய மக்களை விசாரித்து அவர்கள் மீது அக்கறை கொண்டு அவர்களை ஆசீர்வதித்து மென்மேலும் உயர்த்தக்கூடிய தெய்வமாக இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாளிலும் நாங்கள் இந்த மண்ணில் வாழ்வது எங்களுக்கு போராட்டம் என்பதை நாங்கள் அறிந்து இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, அந்த போராட்டத்தின் நடுவிலே நீர் இருக்கின்றீர். நீர் இருந்து எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கின்றீர். தொடர்ந்து எங்களோடு கூட இருமப்பா. தொடர்ந்து எங்களோடு கூட இருந்து எங்களுடைய போராட்டங்கள் நடுவிலே ஆண்டவரே உமது பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவீராக.
எங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கின்றோம், எதிர்காலத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நேரத்திலே விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி. அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.